கோதுமை பாக்கெட்டை பிரித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி இதை ஆட்டுக்கு தான் போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் ஒரு ஐடியா வந்துச்சு. சரி இதில் மெழுகு சிலையை செய்யலாம் அப்படின்ட்டு. சரின்னு ஒரு பவுலில் வந்து கோதுமை மாவை கொட்டி நான் வந்து பிசைஞ்சிக்கிட்டேங்க. எப்படியும் ஆட்டுக்கிட்ட தான் போட போகிறோம். ஓகே, இதை செஞ்சு பார்த்துட்டு நம்ம ஆட்டுக்கிட்ட போடலாம்னு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ கோதுமை மாவை பிசைஞ்சு நல்லா அந்த பவுலில் வந்து பரப்பி வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் எங்கள் வீட்டு சாமி ரூம்லேருந்து பிள்ளையாரை திருடி அந்த பிள்ளையார் மேலே எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. ஏன்னா நம்ம கோதுமை மாவில் வச்சு இதை அழுத்தும் போது கோதுமை எல்லாமே இதில் வந்து ஒட்டிக்கும், வராது. ஸோ அதனால் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் நான் அதில் வந்து அமுத்துனேன். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க. வருமா என்னன்னே தெரியாமல் தான் சந்தேகத்தோடு தான் நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். பிள்ளையார் எடுத்தோன்னே அச்சு சூப்பராக தெரிஞ்சுங்க. பழைய மெழுகுவத்திலாம் பர்த்டேக்கு வாங்கினது இருந்துச்சு. ஸோ அதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் ஒரு கிண்ணத்தில் போட்டு சூடு பண்ணேன். மெழுகுவர்த்தி உருக உருக அதில் உள்ள நூலெல்லாம் தனியாக எடுத்து போட்டேங்க. ஸோ வெறும் மெழுகு மட்டும்தான் அதில் இருந்துச்சு. அப்புறம் உருகுனோடனே அந்த அச்சில் வந்து எல்லாத்தையுமே வந்து ஊற்றிட்டேங்க. பத்தாதுன்னு நினச்சேன், நல்ல வேளை வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதை நல்லா ஃபேன் காற்றுல வச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து எடுத்து பார்த்தேங்க. நான் நினச்சி கூட பார்க்கல, ரொம்பவே சூப்பராக வந்திருந்தாங்க நம்ம பிள்ளையார். மண்ணில் பிள்ளையார் செஞ்சுருக்கோம், ஆனால் ஃபஸ்ட் டைம் மெழுகுல பிள்ளையார் செஞ்சுருக்கோமேனு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தாங்க. உங்கள் வீட்லேயும் பழைய மாவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். புது மாவை எடுத்து வீட்டில் திட்டு வாங்கிக்காதீங்க. நம்ம பிள்ளையாரை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.